MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீட் வந்து சந்தையினுடைய சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம் நடந்திருக்கு.
இது
சூதாட்டம்னு சொல்லும் பொழுது பல பேருக்கு வந்து அது சூதாட்டம்னு எப்படி சொல்லுவீங்கன்னு நான் இந்த வருஷம் நிரூபணம் ஆயிடுச்சே. இந்த நீட் என்ற இந்த சூதாட்டத்திற்குள்ள யார் நுழைய முடியும்னு கேட்டால் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருப்பவர்கள், இல்லை பணம் ஒருத்தரால் செலவு செய்ய முடியல அவருக்காக செலவு செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் தயாராக இருக்கணும்.
வந்து நடந்தது இந்த இடத்துல மட்டும்தான். மொத்தமா மறுதேர்வு தேவையில்லை அப்படிங்கிற மொத்தமாக மறுதேர்வு தேவை அல்ல இதுக்கு மட்டும்
நீட்டே தேவையில்லைங்க. மறுதேர்வுன்றது இருக்கு பாருங்களேன், அதை விட ஒரு கொடூரம் வேற எதுவுமே கிடையாது. நீட்டே குளறுபடி, குளறுபடிக்குள்ள குளறுபடி தான் இருக்கும். நீட் இருக்கிற வரைக்கும் குளறுபடி தான் இருக்கும்.
இல்லை சார்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா சூதாடிட்டாங்க, சூதாட்டக்காரர்களை இழப்பு ஏற்பட்டிருக்கு, சூதாட்டக்காரர்களோட இழப்பை நான் எப்படி சரி செய்வதுன்னு கேக்குறீங்க. 23 லட்சம் பேர் எழுதியிருக்கிறதுல 1500 பேருக்கு உங்களுக்கு இஷ்டமான மார்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அது 23 லட்சம் பேருக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க. இது ஒரு மோசடி. நீட் என்ற சூதாட்டத்திற்குள் நடந்த மிக பெரும் மோசடி. இது தேர்வு கிடையாது. இது மருத்துவர்கள் ஆவதற்குண்டான தகுதி பெற்றவர்களை அடையாளம் காண்பதற்கான எந்த கூறும் இல்லாத ஒரு நடைமுறை.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பின் பொதுச் செயலாளர் கல்வியாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள். கல்வியியல் குறித்து நிறையவே அவர்கிட்ட கேட்க இருக்கு. குறிப்பாக சமீபத்திய சர்ச்சை குறித்து அவரிடம் கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ முதல்ல நீட் தேர்வு அது ஒரு மிகப்பெரிய பூதாகரமாகவே வெடிச்சிருக்கு. நேற்று வந்து NTA வந்து அவங்க ஒரு அறிக்கையும் வெளியிட்டு மீண்டும் மறுதேர்வு அப்படின்னு ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல இந்த மறுதேர்வு அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீட்டு தேர்வு கிடையாது.
ஓகே,
நீட் வந்து ஒரு மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நடைமுறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே நீட்டுன்னா என்னன்னு கேட்டால், நீட் வந்து சந்தையினுடைய சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம் நடந்திருக்கு.
இது
சூதாட்டம்னு சொல்லும் பொழுது பல பேருக்கு வந்து அது சூதாட்டம்னு எப்படி சொல்லுவீங்கன்னாங்க. இந்த வருஷம் நிரூபணம் ஆயிடுச்சே.
அந்த நீட்டை நீங்கள் எதிர்த்து நீங்கள் பேசும்போது நான் நிறையவே கவனிச்சிருக்கிறேன். ஒரு இடத்துல என்ன சொன்னீங்கன்னா, மாநில அரசினுடைய தேர்வுகள் நடக்குது, நீட் தேர்வு நடக்குது. நீட் தேர்வு ஸ்டாண்டர்ட்னா இது சப்ஸ்டாண்டர்டா அப்படின்ற ஒரு கேள்வியை கூட நீங்கள் எழுப்பினதான் என்னுடைய நினைவு.
ஆமாங்க, ஆமாங்க. சிபிஎஸ்சியே நான் கேட்குறேன்.
ஓகே, சிபிஎஸ்சி முதல்ல நடத்திட்டு இருந்தப்ப கேட்டீங்க.
மத்திய இணை, ஆமா ஆமா, மத்திய இல்ல இப்ப கூட நான் என்ன கேட்கிறேன்னா, எப்படி மாநில பாடத்திட்டத்துக்கு ஒரு வாரியம் இருக்கோ அது போல மத்திய பாடத்திட்டத்துக்கு ஒரு வாரியம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா. ஓகே. ஆமா. எஸ்.
அப்ப மத்திய பாடத்திட்டத்திற்கு படிக்கிற மாணவர் அவர் ஒரு தேர்வு எழுதுறாருல்ல, மத்திய இடைநிலை வாரியம் எழுதுறாருல்ல, CBSE +2 தேர்வு எழுதுறாருல்ல, அது கூட நீங்க மதிக்கிறது இல்லையே.
ஆமா. இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்சி இருக்கு. ஆமா. ம்.
மாநில பாடத்திட்ட தேர்வு வாரியத்தையும் நீங்க மதிக்கிறது இல்ல, மத்திய பாடத்திட்ட தேர்வு வாரியத்தையும் மதிக்கிறது இல்ல.
எஸ்.
நீங்க வந்து ஒரு ஏஜென்சியை நம்புறீங்க, ஒரு முகமையை நம்புறீங்க. அது எப்படி ஒரு நியாயமான அணுகுமுறையாக இருக்க முடியும் அப்படின்றதுதான் அடிப்படை கேள்வி.
இப்ப அவங்க வெளியே இருந்து வந்து அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கோன்ற ஒரு இது இப்பவும் ஒரு
ஆமா, வேற என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு? யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அகாடமிக் கவுன்சில் இருக்குங்க, ஒரு கல்வியல் தீர்மானம் செய்வதற்கான ஒரு குழு ஒன்று இருக்கு. பாடத்திட்டத்தை எப்படி வடிவமைப்பது, கற்றல் கற்பித்தல் முறை எப்படி இருக்கணும், அந்த கற்றல் கற்பித்தல் முறையில் கற்கக்கூடிய மாணவர்களை எவ்வாறு வந்து நாம மதிப்பீடு செய்யணும், எல்லாமே பாடத்திட்டத்துக்கு உள்ளடக்கி இருக்கும். அது ஒரு கல்வியல் அமைப்பு தீர்மானிக்குது.
எவாலுவேட்டிங் மெத்தட்ல நல்ல நிபுணத்துவம் உள்ளவர்களை தான் எஸ்.
இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு ஏஜென்சி எல்லாத்தையும் அவுட், இதுக்கு வேற என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க அவங்க?
ஆனா இப்போ வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு கூட பெரும்பாலும் அவங்களுக்கு பாதகமா இல்லை. வெறும் 16,000க்கு உட்பட்ட மாணவர்கள் தான் மறுதேர்வு எழுத போறாங்க.
இங்க பெரும் பணக்காரர்களே பாதிக்கப்பட்டதுனால் ஒரு அளவுக்காவது இன்னைக்கு நீதிமன்றம் வந்து தலையிட்டு பேசுதான்ற சந்தேகம்லாம் எழ ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமா, அந்த கேள்வியும் எழுப்புறாங்க.
மிகப்பெரிய பணக்காரர்கள் சண்டைக்கு வராரு.
ஒரு பணக்காரருக்கு பிரச்சனை, இன்னொரு பணக்காரர் சண்டைக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி.
பணக்காரர்களுக்குள்ள நடக்கிற சந்தையா தான் இன்றைக்கு நடக்கிற இந்த நீட் என்ற இந்த சூதாட்டத்திற்குள்ள யார் நுழைய முடியும்னு கேட்டா பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருப்பவர்கள், இல்லை பணம் ஒருத்தரால் செலவு செய்ய முடியல, அவருக்காக செலவு செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் தயாரா இருக்கணும். ஆக மொத்தத்தில் பணம் செலவு செய்யலைன்னா நீங்க இந்த சூதாட்டத்துக்குள்ளே வர முடியாது என்பதுதான் இந்த நீட்டினுடைய நடைமுறை. அதுல சிக்கிக்கொண்டவர்கள் இது பணக்காரர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்.
ஆமா.
இன்றைக்கு இப்போ வெளியிட்டப்பட்ட தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, 67 மாணவர்கள் 720 720ன்னு சொன்ன இடத்துல 50 பேருக்கு இந்த கிரேஸ் மார்க்னு சொல்லக்கூடிய இந்த காம்பன்சேட்டரி மார்க்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த நேரம் இழப்புக்கான கொடுக்கப்பட்ட இழப்பீட்டு மதிப்பெண், அந்த இழப்பீட்டு மதிப்பெண்ணை எடுத்த உடனே அவங்க வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கிடையாது. அதாவது 720க்கு 720 கிடையாது, வெறும் 17 பேர் தான், 50 பேர் 700க்கு 70 கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை விட ஒரு மிகப்பெரிய மோசடி ஒன்று நடக்கணுமா? நீங்க இழப்பீடு மதிப்பெண் ஆகட்டும், கருணை மதிப்பெண் ஆகட்டும், இதெல்லாம் யாருக்கு கொடுப்பீங்க? குறைந்த மினிமம் மார்க் இருக்கிறவங்களுக்கு சில நேரங்கள்ல, அதுவும் எல்லா வாரியத்திலும் இப்படி பண்றதில்ல, ஒரு சில மாநிலங்கள்ல மட்டும் கேள்வித்தாள் வந்து ரொம்ப கடுமையா இருந்துருச்சு, அது வந்து இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி கேட்டிருக்கலாம், அதனால மாணவர்களுக்கு அது கஷ்டமா இருந்திருக்கு, அதனால வந்து ரொம்ப Pass பர்சன்டேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஃபெயிலான மாணவர்களை அவங்க வந்து மினிமம் பாஸை கொண்டு வரதுக்கு தான் அந்த மாடரேஷன் மார்க்கே கொடுப்பாங்களே தவிர, இன்னும் சொல்ல போனா மாநில பாடத்திட்டத்துல ஒரு மாணவர் 90 மார்க்குக்கு போயிட்டாருன்னா எந்த அளவுக்கு எச்சரிக்கையோடு கவனிக்க முடியுமோ அவ்வளோ எச்சரிக்கையாக கவனிப்பாங்க.
ம். Out of syllabus. ம். ஓகே. ம். ஓகே.
91ல இருந்து மார்க் போடுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க.
ஆமா. ஆமா.
99ல இருந்து 100 போடணும்னா கிட்டத்தட்ட 3 பேர் கரெக்ட் பண்ணுவாங்க. பேப்பர்
அது நிறைய டீச்சர்ஸே சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து 3 தடவை செக் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா கிரீன் இங்க்ல தான் போடுவாங்க.
செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஆமா, அவர் 90 மார்க்குக்கு மேல போயிட்டாருன்னு சொன்னா ஒருத்தர் வேல்யூ பண்ண மாட்டாரு, ரெண்டாவது ஆள் வேல்யூ பண்ணுவார். அதுவும் அது 99 100லாம் வந்துருச்சுன்னா, சென்டம் வந்துருச்சுன்னா இன்னொருத்தர் அதுக்கும் மேல மூணாவது ஒருத்தரை வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் அந்த கூட்டெல்லாம் சரியா இருக்கான்னு இன்னொருத்தர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ட்ரியே பண்ணுவாங்க.
சென்டம்லாம் வந்துச்சுன்னா 3, 4 பேர். ம். எஸ்.
காரணம் என்னன்னு கேட்டா சரியான நபருக்கு சரியான மதிப்பெண் போய் சேரணும்ன்ற ஒரு எச்சரிக்கை தானே தவிர இதுல வேற எதுவுமே கிடையாது. ஆனால் இங்க நீங்க முழு மதிப்பெண் வாங்குறதுக்காக நான் கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கிறேன்னா இதை விட ஒரு மோசடி வேற ஏதாவது இருக்குமா?
ம். இவர்கள்னால நீட் தேர்வுல மற்ற மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க?
பெரிய பாதிப்பு தானுங்க.
ம்.
ஏங்க, நான் எனக்கு என்ன சொல்றீங்க, 12 மணிக்கு தேர்வு அப்படின்னு சொன்னா என்ன 10 மணிக்கு வர சொல்றீங்க இல்லையா?
ம்.
2 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன தேர்வு கூடத்துக்குள்ள நீங்க வர சொல்றீங்க.
ம்.
நான் 2 மணி நேரத்துக்குள்ள தேர்வு கூடத்துக்கு வரணும்னா நான் தங்கி இருக்கிற இடத்துல இருந்து நான் புறப்படணும்னா எப்ப நான் புறப்பட்டிருப்பேன்? அப்ப நான் காலை உணவும் சாப்பிட்டிருக்க மாட்டேன், நான் மதிய உணவும் சாப்பிட்டிருக்க மாட்டேன்.
சாப்பிட முடியாது.
எப்படிப்பட்ட உளவியல் சிக்கல்ல நான் இருப்பேன்? அப்போ பிற மாவட்டங்கள்ல இருந்து ஒரு மாவட்டத்திற்கு மையத்துக்கு நான் வரணும் அப்படின்ற ஏற்படும் பொழுது முன்னிரவே நான் வந்திருப்பது, தங்குவது, இது அனைத்துமே சிக்கல் தானே. ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் தள்ளி வந்தால் கூட நான் காலையில எங்க இருக்கிறது? காலையில எனக்கு வாகனம் கிடைக்கும்னு எனக்கு எப்படி சொல்ல முடியும்? இவ்வளவு சிக்கலுக்கு ஏற்படுத்தி 10 மணிக்குள்ள கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா? அந்த டைம்ல நீ ஹாலுக்குள்ள இல்லைன்னா உனக்கு என்ன கிடையாது. கேட் எப்ப க்ளோஸ் பண்ணுவாங்க? 2 மணி நேரத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா.
உள்ள நுழையலன்னா என்ன அர்த்தம்? நீ எழுத முடியாது.
ஆமா. 3 மினிட்ஸ்.
திடீர்னு வந்து ஒரு ஹால் டிக்கெட் மறந்துட்டு வந்துட்டேன், என்ன கஷ்டம் உனக்கு? நீ ஹால் டிக்கெட்டை உன் கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணிக்கலாமே.
இல்ல. இல்ல அத கூட விட்டுறலாம் சார். ஒருத்தர் வந்து சிகப்பு கலர் சட்டை போட்டிருக்காரு. அத போய் மாத்திட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
இப்போ நிறையங்க, நிறைய விஷயங்களுங்க. முழு முழு கை சட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி வெட்டினாங்க, சட்டையை பாதியா வெட்டினாங்க, பாக்கெட் இல்லாத சட்டை வச்சுக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
இப்படி கேவலமாக எதையெல்லாம் ஒரு குழந்தையிடம் எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாதோ, எதெல்லாம் ஒரு குழந்தை மனதை பாதிக்குமோ அதை இவ்வளவும் செஞ்சு நான் வந்து ஹாலுக்குள்ள வந்து உட்காந்துட்டேன். நான் ஹாலுக்குள்ள வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க கொஸ்டின் பேப்பர் கொடுக்கலன்னா அது யார் தப்பு? இல்லை நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க தாமதிச்சா அது யார் தப்பு? உங்க மேல தப்பு. அப்போ உங்க மேல தப்புன்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்க? காம்பன்சேட்டரி மார்க் கொடுக்குறீங்க. இன்னொருத்தருக்கு அந்த காம்பன்சேட்டரி மார்க் கிடைக்கல. அப்போ இந்த கிடைக்கலன்னு சொல்றவர் இருக்கார்ல, அவர் அந்த கேள்வியை வந்து எழுத முடியாம போயிருக்கலாம்ல, பல்வேறு காரணங்களுக்காக அது அவருக்கு நஷ்டம் கிடையாதா? இப்ப சர்வசாதாரணமா 1500 பேரை வேணும்னா நீ நீட்டை திருப்பி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி நீங்க நினைச்சா கிரேஸ் மார்க் கொடுப்பீங்க, நீங்க நினைச்சா கிரேஸ் மார்க் எடுத்துருவீங்களா? அப்ப எந்த வழிமுறையும் நீங்க பின்பற்றலைன்றது உண்மையாயிருச்சா?
சார் இப்ப 24 லட்சம் பேர்ல வெறும் ஒரு 16,000 பேருக்குள்ள தான் இது நடந்திருக்கு. வெறும்
1500 சில்லற பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஓகே.
இல்ல ஒரு 6 மையங்கள் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ டைரக்டர் சொல்றாரு. ஸோ அப்போ இது வந்து நடந்தது இந்த இடத்துல மட்டும்தான், மொத்தமா மறுதேர்வு தேவையில்லை அப்படிங்கிற, மொத்தமாக மறுதேர்வு தேவையா அல்ல இதுக்கு மட்டும்?
நீட்டே தேவையில்லைங்க. மறுதேர்வுன்றது இருக்கு பாருங்களேன், அதை விட ஒரு கொடூரம் வேற எதுவுமே கிடையாது. நீட்டை எதிர்கொள்வதே ஒரு கொடூரம் என்று சொன்னால் நீட்டுக்குள்ள மீண்டும் நீ போயிட்டு வான்னு சொல்றது அது எப்படி ஒரு நியாயமான? அந்த மதிப்பெண் கொடுக்கலான்னு முடிவு பண்ணவரை அவர் மேல என்ன நீங்க கிரிமினல் ஆக்ஷன் எடுக்க போறீங்கன்னு நான் கேட்கிறேன். மதிப்பெண் கொடுக்கலான்னு நீங்க எப்படி முடிவெடுத்தீங்க?
இல்ல சார், அதான் சார் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இப்போ வந்து காலேஜஸ்ல நாம படிக்கும்போது வந்துட்டு நீங்க மால் ப்ராக்டிஸ் பண்ணி மாட்டிக்கிட்டா நீங்க 3 வருஷத்துக்கு எக்ஸாம் எழுத முடியாது, 2 வருஷத்துக்கு எக்ஸாம் எழுத முடியாது, உங்களை டீபார் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பயத்தை வந்து இருக்கு இப்போ வரைக்கும் இருக்கு.
இப்போ அதே தான் இருக்கு, நீட்டிலும் இருக்குது.
எஸ். இப்போ இது மாதிரி வந்து ஆசிரியர்கள் தவறான மதிப்பெண் போட்டா, ஒருத்தர் வேணும்னே ஃபெயில் ஆக்குனா அல்லது ஒருத்தருக்கு வேணும்னே இந்த மாதிரி மார்க் கொடுத்தா என்ன தண்டனை அப்படின்னு? தண்டனை உண்மையா இருக்கா சார்?
ஆமா, அந்த தண்டனை இருக்குல்ல, சஸ்பெண்ட் பண்ணுவாங்கல்ல, என்கொயரி பண்ணுவாங்கல்ல.
ஓகே.
இப்ப கல்லூரியில, பல்கலைக்கழகத்துல, ஆமா, துறைசார் நடவடிக்கை பள்ளிக்கூடத்துல இருந்து நிரூபணம் ஆயிருச்சுன்னா, இப்ப ரீடோட்லிங் போடுறாங்கல்ல, ரீடோட்லிங்க மார்க் வந்து கூட்டிருச்சு, குறைச்சிருச்சு, மார்க் மாறிடுச்சுன்னா யார் அந்த பேப்பரை வேல்யூ பண்ணாங்க, அந்த கூட்டல் போட்டதுக்கு யார் பொறுப்பு, அவங்க அத்தனை பேருக்கு வந்து விளக்கம் கேட்பாங்க.
துறைசார் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆமா. ம். ஓகே.
விளக்கம் கேட்டு எதனால அது தப்பு நடந்ததுன்னு பார்ப்பாங்க. அந்த தப்பு வந்து எரர்ன்றது கண்டுபிடிச்சா அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை தர வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனையுடைய அளவு வந்து செய்த தவறினுடைய தன்மைக்கு பொறுத்து, வேணும்னு செய்தாங்களா, தெரியாம செய்தாங்களா, என்ன சூழல் அந்த தவறு நடந்ததோ அதுக்கெல்லாம் பொறுத்து.
பிரைபு அந்த மாதிரி. ஓகே.
ஆனால் நிச்சயமாக துறைவாரியான விசாரணையும் தண்டனையும் நிச்சயமாக உண்டு. அதுக்கு டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் இருக்கு.
அந்த டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் வந்து இதுல வந்து பின்பற்றப்பட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்க அதை பத்தி யாருமே பேசலையே, நீதிமன்றம் அதை பத்தி எதுவுமே கேட்கலையே. மொத்தத்துல என்ன சொல்லியிருக்கிறீங்க நீங்க? இவங்களுக்கு வந்து இது என்டிஏன்றது ஏஜென்சி.
எஸ்.
ஏஜென்சி தப்பு பண்ணியிருந்தா விசாரிக்க வேண்டியது யாரு? ஒன்றிய அரசு.
ஆமா.
ஒன்றிய அரசு நேரா கோர்ட்ல வந்து சொல்லுது இவன் தப்பே பண்ண மாட்டான்னு சொல்லுது. எப்படிங்க அது?
அதுவும் வந்து மத்திய கல்வித்துறையின் கீழ இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி.
ஏஜென்சிங்க, முகமைங்க, டிபார்ட்மெண்ட் கிடையாதுங்க.
ஓகே.
மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு கீழே இருக்குன்னா கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட் அது.
அமைச்சர் கீழ இருக்கு.
டிபார்ட்மெண்ட் துறை. அவங்க கவர்மெண்ட் சர்வெண்டா? கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்களா அவங்க? அவங்களுக்கு நீங்க 50 கோடி ரூபாய் கொடுத்தீங்க ஏஜென்சிக்கு முதல்ல.
அது ஒரு அரசு துறையா கணக்கிட முடியாது. ஆமா, பட்ஜெட்ல 50 கோடி ரூபா.
ஆமா, அது 50 கோடி கொடுத்தீங்க.
எஸ்.
அதுக்கப்புறம் செலவுக்கு மாணவர்கள் கிட்ட இருந்து வசூல் செய்யக்கூடிய தேர்வு கட்டணம். அந்த தேர்வு கட்டணம் படத்துல அப்ப இது வந்து எப்படி சுயநிதியில இயங்கக்கூடிய ஒரு முகமை. இந்த முகமை தன்னுடைய பணிகள், பல பணிகளை அவுட் சோர்சிங் செய்வதாகத்தான் பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. ஆனா அவங்க இது வரைக்கும் மறுக்கவே இல்லை. OMR sheet தயார் பண்றதுல இருந்து, கேள்வித்தாள் தயார் பண்றதுல இருந்து, கேள்வித்தாளை திருத்துவதிலிருந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி வெளியாட்களை வைத்து தான் பண்றாங்க. வெவ்வேறு ஏஜென்சி கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு சில இடங்கள்ல என்ன குற்றச்சாட்டு வந்ததுன்னா வெளிநாட்டுல இருந்து கூட இது தயாராகுது அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் கூட வந்தது. இது எதுவுமே வந்து யாரும் மறுக்கப்படலை. இப்படித்தான் இந்த கேள்வித்தாள் தயாராகுதுன்றத வெளிப்படைத்தன்மை கூட இது வரைக்கும் எங்கேயும் விவாதிக்கப்படல. நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படலை. எங்கேயும் நீங்க பொதுமக்களுக்கெல்லாம் சொல்லிவிட அவசியம் கிடையாது. குறைந்தபட்ச நாடாளுமன்றத்தில் அது விவாதிச்சிருக்கணும்ல, தெரிஞ்சிருக்கணும்ல. யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஒரு மர்மமாவே இருக்கு. இப்ப இந்த மர்மம் எங்க வந்து நின்று இருக்கு? இன்னைக்கு மதிப்பெண் போடுவதற்கு எந்த அடிப்படையில முடிவெடுத்து நீங்க நீட்டு தொடர்பான நீதிமன்ற வழக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
எஸ்.
என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் நுழைவுத் தேர்வுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்புல அதை எப்படி கொண்டு வந்து நீட்டுக்கு பொருத்துவீங்க? நீட்டு வேண்டான்னு சொல்லும் போதெல்லாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு உச்சநீதிமன்ற தீர்ப்புன்னு சொன்னீங்க. இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு நீட்டு சம்பந்தப்பட்டதே கிடையாது. இது சட்டக்கல்லூரி மாணவர் சம்பந்தப்பட்டது. இந்த கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கிறது எப்படி கொண்டு வந்து பொருத்துனீங்க?
ஓகே.
அப்ப நீங்க நினைத்தால் உச்சநீதிமன்றத்தை எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்துவீங்க. நாம நியாயமா அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற விதிகளை சொல்லி இந்த விதிகளின் கீழ் கேட்கிறோம்னு சொன்னா இல்ல இல்ல இல்லைங்க அதெல்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ சட்டத்தை உங்கள் கையில் எடுத்துக்கொள்வது இதுதான் சந்தைன்னு சொல்றோம். இது சந்தை. இப்ப இந்த சந்தைக்கு இது ஒரு தேர்வு தேவைப்படுது.
சரி, இப்போ என்னன்னா நீட் வேணுமா வேண்டாமாங்கிறது ஒரு பிரச்சனை, அது நீண்ட காலமா இருக்கிறது. இப்போ நீட்ல இருக்கக்கூடிய குளறுபடி, இந்த குளறுபடிக்கு இப்போதைய தீர்வு என்ன?
நீட்டே குளறுபடி, குளறுபடிக்குள்ள குளறுபடி தான் இருக்கும்.
ஓகே.
நீட் இருக்கிற வரைக்கும் குளறுபடி தான் இருக்கும்.
இல்லை சார், இப்போ
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா சூதாடிட்டாங்க, சூதாட்டக்காரர்களை இழப்பு ஏற்பட்டிருக்கு, சூதாட்டக்காரர்களோட இழப்பை நான் எப்படி சரி செய்வதுன்னு கேக்குறீங்க. சூதாட்டக்காரர்களோட இழப்பை எப்படி சரி செய்வீங்க நீங்க? சூதாட்டம் செஞ்சு சூதாட்டத்துக்கு போனது தப்பு தான், என்ன போக வச்சுட்டீங்க, நான் தண்டனை அனுபவிக்கணும்ன்ற சூழலுக்கு என்ன உருவாக்கிட்டீங்க. இப்ப நீங்க என்ன நியாயத்தை வழங்க முடியும்னு கேட்க, 23 லட்சம் பேர் எழுதியிருக்கிறதுல 1500 பேருக்கு உங்களுக்கு இஷ்டமான மார்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அது 23 லட்சம் பேருக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க.
இல்லை, இப்போ அந்த நீங்க சொல்ற அந்த மார்க் போடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பர்பஸ்ஃபுல்லாக செய்யப்பட்டது அப்படின்னு தான்.
இல்லைன்னா எப்படிங்க அவன் 720 எடுத்தவனுக்கு எப்படிங்க நீங்க மார்க் கொடுத்தீங்க? மார்க் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பர்பஸ் இல்லைன்னா உங்களுக்கு எங்க விதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன ரூல்ஸ் வச்சுக்கிட்டு கொடுத்தீங்கன்னு கேட்கிறேன். யாரை கேட்டீங்கன்னு கேட்கிறேன். நீங்க மத்திய அமைச்சகத்தை கேட்டீங்களா? நீங்க நேஷனல் மெடிக்கல் கமிஷனை கேட்டீங்களா? இல்ல கோர்ட்டுக்கு வந்து கேட்டு, கோர்ட்டு கோர்ட்டுன்னு எதுக்கு எடுத்தாலும் சொல்ற நீங்க கோர்ட்டுக்கு வந்து கேட்டீங்களா? யாரையுமே கேட்காம நீங்க எப்படி வந்து மார்க்கை கொடுத்தீங்க? ஒரு விளையாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விதிகளை சொல்லுவீங்களா? விளையாட்டை முடிச்சிட்டு, விளையாட்டு முடிஞ்சிருச்சு, இப்ப வெற்றியாளர் அறிவிக்கணும், இப்பதான் போய் விதியை சொல்லுவீங்களா புதுசா?
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இந்த குளறுபடி குறித்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்க தெளிவா வந்து ஓகே, எஸ், சின்ன சின்ன ஆணைகள் கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னும் தீர்ப்பே கொடுக்கல. அப்பப்ப வந்து ஆணை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆணையில என்ன சொல்றாங்க? விசாரிங்கன்னு சொல்றாங்க. இப்ப இவங்களா ஓடி வந்து என்ன சொன்னாங்க? நாங்க விசாரணை குழு நாங்களே அமைச்சுக்கிட்டோம். யார் அமைச்சுக்கிட்டாங்க? அரசாங்கம் சொல்லி இவங்க NTA வந்து ஒரு குழுவை போட்டு அமைச்சுக்கிட்டாங்க.
எஸ். ஆமா.
இப்போ இந்த குழு என்ன செய்ய போகுது? விசாரிச்சுதான். விசாரிச்சு என்ன செஞ்சு, ஆமா ஆமா அவங்க கொடுத்ததெல்லாம் தப்பு தாங்க, கொடுத்த மார்க்கை எடுத்துறோம். இவங்களே இந்த தப்பு பண்ணவனே என்ன சொல்லிட்டான்? ஆமா நான் தப்பு பண்ணவன் ஒத்துக்கிட்டான்.
எஸ்.
தப்பு பண்ணவன் தப்பு பண்ண ஒத்துக்கிட்டதால அவனுக்கு தண்டனை கிடையாதா? இப்போ ஒருத்தன் வந்து திருடுறான், ஐயா நான் திருடிட்டையா, இந்தாங்க அவங்க பணம் திருப்பி கொடுத்தா என்ன தண்டிப்பீங்களா தண்டிக்க மாட்டீங்களா? இதுக்கு பேர் என்ன? தப்பு பண்ணவன் தப்பு பண்ணவன் ஒத்துக்கிட்டான். தப்பு பண்ணதுனால நான் என்ன செய்யறேன்? மாணவனை பழி வாங்குறேன். எப்படி பழி வாங்குறேன்? இன்னொரு வாட்டி எழுத வைக்கிறேன். தப்ப நீ பண்ணிட்டு மாணவனை நான் இன்னொரு வாட்டி எழுத வைக்கிறேன். அப்ப அந்த மாணவனுடைய மன உளைச்சலுக்கு காம்பன்சேஷன் பணம் கொடுப்பியா?
அந்த மாணவன் இந்த தேர்வுக்காக இன்னொரு வாட்டி எழுத போறானே, அவன் இவ்வளவு பெரிய மன உளைச்சல், அந்த குடும்பமே மன உளைச்சலுக்கு உள்ளாச்சே, அதற்கு உங்களுடைய சம்பளத்திலிருந்து வசூல் செய்து அந்த பணத்தை கொடுக்கலாமா? தவறு செய்தவர் சம்பளத்திலிருந்து.
இப்போ இது வந்து ஒரு எஜுகேஷன்ல இது ஒரு ஸ்கேம் அப்படின்னு பார்க்கப்படுது.
இது எஜுகேஷனே கிடையாதுன்ற, எஜுகேஷனை ஒழித்து கட்டுவதற்கான சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சிக்குள்ள நடந்த மிகப்பெரிய மோசடி. வெறும் ஸ்கேம் என்ற வார்த்தையில எல்லாம் நான் ஆங்கில வார்த்தையை சொல்லி மக்களுக்கு புரிய வைக்காம எதையும் சொல்ல விரும்புறேன். இது ஒரு மோசடி, நீட் என்ற சூதாட்டத்திற்குள் நடந்த மிக பெரும் மோசடி. இது தேர்வு கிடையாது, இது மருத்துவர்கள் ஆவதற்குண்டான தகுதி பெற்றவர்களை அடையாளம் காண்பதற்கான எந்த கூறும் இல்லாத ஒரு நடைமுறை.
இல்ல சார், இப்ப இதுல என்னன்னா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு முன்பு 72 தேர்வுகள் இருந்தது.
பாஜக சொல்லாத பொய் ஏதாவது ஒண்ணு இருந்தால் சொல்லுங்க.
அது சரி. ஏதாவது என்ன 72 தேர்வுகளை வந்து எழுத முடியாதனால அந்த ஒரு தேர்வை வந்து அதை ஒன்றா மாத்துனாங்க அப்படின்னு.
நான் என்ன கேட்கிறேங்க, ஒரு மாணவர் 1ஆம் வகுப்பு வந்து சேருகிறார், குஜராத்திலிருந்து ஒரு 5 பேரை கூட்டுவாங்க. குஜராத் மொழி பேசுற, குஜராத்தி மொழியில மாநில பாடத்திட்டத்துல குஜராத்தி மாநில பாடத்திட்டத்துல படிச்சுட்டு இருக்க குழந்தைகளை கூப்பிடுங்க, மராத்தி குழந்தைகளை கூப்பிடுங்க, நீங்க ராஜஸ்தானி குழந்தைகளை கூப்பிடுங்க, ஆவாதின்னு சொல்ற உத்தரப்பிரதேஷ் மொழி இருக்கு, சரியா?
ஓகே.
இப்படி பல தாய்மொழிகளை கொண்ட பிள்ளைகளை ஒன்னா உட்கார வைப்போம், பேசிடுவோன்ற. யார் பாஜக சொல்றது என்ன, வேற யார் யார் சொல்றாங்க, இதை மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்டுருவோம். யார்கிட்ட எதையும் பேசாம நீங்க எல்லாத்தையுமே ஆங்கிலத்துல முடிவு பண்ணுவீங்க. இந்தியர்களுக்கான அனைத்து விஷயத்தையுமே நீங்க வந்து அமெரிக்காவை பார்த்து முடிவு பண்ணுவீங்க, ஆங்கிலத்தை பார்த்து முடிவு பண்ணுவீங்க, பன்னாட்டு நிறுவனங்களோட தேவைகளை பார்த்து முடிவு பண்ணுவீங்க. மக்களுடைய சாதாரண கல்வியல் செயல்பாட்டை பற்றி புரிந்து கொள்ளவே மறுப்பீங்க. 1ஆம் வகுப்புல 5 வயதுல ஒரு குழந்தையை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா 10 வயசு அந்த குழந்தைக்கு வருதுன்னா 5 வயதுல இருந்து 10 வயதுக்கு உண்டான முதிர்ச்சி அந்த குழந்தைக்கு வந்திருக்கும். அந்த முதிர்ச்சிக்கு தகுந்த கற்றல் திறன் இருக்கான்னு பாப்பீங்க.
ஓகே. லேர்னிங் எபிலிட்டி.
அதற்கப்புறம் என்ன செய்வீங்க, 13 வயசுல அந்த குழந்தைக்கு கற்றல் திறன் இருக்கான்னு. இப்ப அந்த குழந்தை என்ன நிரூபிச்சிருச்சு, 10 வயதுல இருக்க வேண்டிய கற்றல் திறன் எனக்கு இருக்குன்னு நிரூபிச்சிருச்சு. அப்ப 10 வயதுல இருக்க வேண்டிய திறன் இருந்தா 13 வயசுல இருக்க வேண்டிய திறன் தாராக இருக்கும். அதுதான் நம்பிக்கை. எனவே அந்த நம்பிக்கையில நீங்க அந்த குழந்தைய மேல அனுப்புறீங்க. அந்த குழந்தை 13 வயசுல தனக்கு இருக்க வேண்டிய திறன் என்ன நிரூபிச்சிருச்சு. இப்போ 15 வயதில் போர்டு எக்ஸாம் நடத்துறீங்க, 10ஆம் கிளாஸ் வாரிய தேர்வு நடத்துறீங்க, பொது தேர்வு நடத்துறீங்க.
ஆமா. ஆமா.
இப்ப 15 வயதிற்கு ஒரு குழந்தைக்கு இருக்க வேண்டிய முதிர்ச்சியின் அடிப்படையில அதற்கு இருக்க வேண்டிய திறன்கள் இருக்கான்னு சோதிச்சிங்க. இப்ப நான் அதையும் நிரூபிச்சிட்டேன், எனக்கு 15 வயதில் இருக்க வேண்டிய திறன்கள் இருக்குன்னு நிரூபிச்சிட்டேன். அப்போ 17 வயதுல எனக்கு என்ன இருக்கணுமோ அது இருக்கும் என்ற நம்பிக்கையில 15 வயசுல இருந்து நீங்க என்ன செய்றீங்க, 17 வயசுக்கு அனுப்புறீங்க.
ஆமா.
இப்போ +1 +2 16 வயசு 17 வயசு +1 +2 முடிச்சுட்டு 17 முடியும் போது நான் என்ன செய்யறேன், +2 பொது தேர்வு எழுதுறேன்.
ஆமா.
இந்த +2 பொது தேர்வு எழுதும் போது கூட எனக்கு 18 வயது நிரம்பல, 17 வயது தான் நிரம்பி இருக்கு எனக்கு.
ஆமா.
இந்த வயதுல எனக்கு என்ன கற்றல் திறன் நீங்க எதிர்பார்ப்பீங்களோ, அது புவியியல்ல இருக்கலாம், அது வந்து வரலாறுல இருக்கலாம், அது விலங்கியலோ அது வேதியியலோ, எந்த பாடத்தை நான் எடுத்தனோ அந்த பாடத்துல எனக்கு தேவையான கற்றல் திறனை என் இந்த வயதிற்கு தேவையான அந்த முதிர்ச்சியோடு எனக்கு இருக்கு, புரிதல் திறன் இருக்கு, நான் நிரூபிச்சிட்டேன். 15 வயசுல இருக்க வேண்டிய திறன் இருக்கும்போது, 17 வயசுல இருக்க வேண்டிய திறன் இருக்கும் பொழுது, 20 வயசுல 21 வயசுல இருக்க வேண்டிய திறன் இல்லாமலா போயிரும்?
இருக்கலாம்.
17 வயசுல இருந்து நேரா நீங்க அனுப்ப வேண்டியது தானே, வாரிய தேர்வை வைத்துக் கொண்டு அனுப்ப வேண்டியது தானே. அப்ப அந்த வாரிய தேர்வை முடக்கிவிட்டு நீங்க நீட் நடைமுறை கொண்டு வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க? வாரிய தேர்வுல கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்கப்பா, வாரிய தேர்வு வந்து ரொம்ப லிபரலா ரொம்ப தாராளமா மதிப்பெண் போட்டுறாங்கப்பா.
இல்ல, இப்ப ஜெயலலிதா அவர்கள் கேட்டதுக்கு இணங்க நாங்க ஒரு முறை விலக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம்லாம் அதை அமல்படுத்திட்டோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் மாறிக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு கேள்வி.
நான் சொல்ல வர்றதே அதாங்க.
ம்.
நீங்க வாரிய தேர்வுக்கு என்ன சொன்னீங்க?
ம்.
கிரேஸ் மார்க் கொடுக்குறீங்க, இழப்பீட்டு மதிப்பெண் கொடுக்குறீங்க.
ஆ. எஸ்.
அதுக்கப்புறம் என்ன கொடுக்குறீங்க? நீங்க பேப்பரை ரொம்ப தாராளமா கரெக்ட் பண்றீங்க. அதனால நிறைய பேர் 100க்கு 100 வாங்கிடுறான், சரியா? அதனால உங்களுடைய தரத்தை எங்களால் வந்து சம அளவுல பார்க்க முடியல. எனவே ஒரே தரத்தில் மாணவர்களை கொண்டு வருவதற்காகத்தான் என்னன்னு சொன்னீங்க, நீட்டுன்னு சொன்னீங்க.
நீட். எஸ்.
இப்போ இந்த நீட்டுல வாரிய தேர்வுல என்ன கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களோ அதை நீங்க இப்ப கொடுத்து அம்பலப்பட்டு கிடக்குறீங்கல்ல. இதை அறிமுகப்படுத்தும் பொழுது எதை நீங்க தப்பு, இப்படி கொடுத்தா தரம் கிடையாதுன்னு சொன்னீங்களோ அந்த தரமற்றது நீங்க சொன்ன தரமற்ற செயலை நீங்களே செஞ்சிருக்கிறீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப நீங்க செய்துகிட்டா அது தரமானது, மற்றவர்கள் செய்தா அது தரமற்றதா?
ஆ.
எந்த வாரியமும் லிபரலா கரெக்ட் பண்ணவே இல்லை.
இல்ல, இந்த கிரேஸ் மார்க் கொடுப்பதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கூட எந்த விதத்திலையும் யார்கிட்டயுமே அறிவிக்கப்படல. அறிவிக்கப்படாம திடீர்னு நடைமுறைக்கு வந்த மாதிரி இருக்கு.
அதுதான் சொல்றேன், விளையாட்டை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி சொல்லணும், விளையாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றது இல்ல.
ம்.
நீட்டுக்கான அறிவிக்கை கொடுத்திருக்கிறீங்க. கடந்த ஆண்டு நடைமுறை வேறு, இந்த ஆண்டு நடைமுறை வேறு சொன்னீங்களா? இப்ப நான் எப்படி என்னை எப்படி தயார் பண்ண சொன்னீங்க?
நடுவுல எந்த நோட்டிஃபிகேஷனுமே கொடுக்கலையா சார்?
நீட்டுக்கான நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க, நீட்டு நோட்டிபிகேஷன் இது இல்லைங்க, அதெல்லாம் இருக்கு இல்லைங்க.
ஓகே. எவாலுவேட்டிங் நோட்டிஃபிகேஷன். ஓகே.
எனக்கு அதுதான் சொல்லிட்டீங்கல்ல, நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு தானே என்ன கோச்சிங் சென்டர் நோக்கி தள்ளினீங்க.
ம்.
நான் 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரும்போது என்ன சொல்லி என்னை வளர்த்தீங்க? டேய் நீ படிச்சிருக்கடா, நீ மறக்க மாட்டடா, அதனால கேள்வித்தாள் இல்ல எந்த கேள்வி இருந்தாலும் நீ என்ன செய், மறக்காம எழுது. உனக்கு விடை தெரியலன்னு நினைச்சா கூட விட்டுட்டு வந்துடாத, எழுதுன்னு.
ஏதாவது ஒண்ணு எழுதிருங்க.
இப்படித்தான் நீங்க பழகுனீங்க.
எஸ்.
அதுல ஒரு உளவியல் இருக்கா இல்லையா?
ஆமா.
அந்த உளவியல் என்ன சொல்லுது? நீங்க எழுத ஆரம்பிச்சா உங்களுக்கு மறந்து இருந்தா கூட ஞாபகத்துக்கு வந்துரும். பல நேரங்கள் என்ன செய்வோம், அடிச்சுட்டு திருப்பி எழுதுவோம்.
ஆமா.
முதல் பக்கத்துல எழுதுனதுக்கு அப்புறம் ஞாபகம் வந்துரும், ஓ இந்த ஆன்சர் கிடையாது, அடிச்சுட்டு திருப்பி சரியான ஆன்சர் எழுதுவோம். அப்ப நம்ம ஞாபகப்படுத்துவதற்கான இந்த குழந்தை பருவத்துல ரீகவுண்ட் பண்றதுக்கான ஒரு சூழல் தான்.
ரீகால் பண்ணா நமக்கு எஸ்.
ஆனா நீங்க நீட் நடைமுறை என்ன சொன்னீங்க? அப்படிலாம் கிடையாதுப்பா, இத்தனை செகண்டுக்குள்ள நீ ஆன்சர் எழுதணும். நம்பர் 1 கண்டிஷன் நேரம். நம்பர் 2 மல்டிபிள் சாய்ஸ், 4 விடை கொடுத்துருவேன் நானே, அந்த 4ல 1 கரெக்ட், 1 தான் கரெக்ட்.
சரியா? அந்த ஒன்னை நீ கண்டுபிடிக்கணும். அந்த ஒண்ணு நீ டிக் பண்ணினா, OMR ஷீட்ல மார்க் பண்ணினா உனக்கு 4 மதிப்பெண். நீ தப்பா மார்க் பண்ணிட்டா உனக்கு எடுத்த மார்க்ல இருந்து ஒரு மார்க் எடுத்துருவேன். அப்ப நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு.
ஆமா.
உலகத்துல எந்த பகுதியிலாவது 18 வயதுக்கு கீழே இருக்கிறவனுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கா?
இல்ல.
எங்கேயுமே நெகட்டிவ் மார்க் கொடுக்க மாட்டாங்க எதுக்குமே.
காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இணையான ஒரு
அது வந்து நீங்க மேலதான், நீங்க வந்து 21 வயதுக்கு மேலதான் அதெல்லாம் நடக்குமே தவிர 18 வயது கீழேன்றது உலகத்துல எந்த பகுதியிலும் கிடையாது.
எஸ்.
ஆனா இங்க வந்து இப்போ நான் வேறு வழி இல்லாமல் இது வரைக்கும் என்னுடைய தேர்வு நடைமுறை வேறு, என்னுடைய கற்றல் நடைமுறை வேறு. அது வந்து என்னுடைய அறிவை சோதிப்பதற்கு, என் முதிர்ச்சிக்கு தகுந்தாற் போல என் அறிவு மாறிக்கொண்டே இருக்கும். என்னை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு இயற்பியல் கூடத்துக்குள்ளேயோ வேதியியல் கூடத்துக்குள்ளோ நான் போறேன். நான் வந்து ஒரு இயந்திரத்தை கையாளணும். நான் அந்த இயந்திரத்தை கையாளும் போது வெவ்வேறு பொருட்களை நான் வந்து பயன்படுத்துவேன். ரசாயன பொருட்களெல்லாம் நான் பயன்படுத்துவேன். அப்போ இந்த ரசாயன பொருட்கள் ஒவ்வொன்றோட தன்மை என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு ப்ரீ டிட்டர்மின்ட் வேல்யூ இருக்கு. அது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட மதிப்பு ஒவ்வொன்றுக்கும் இருக்கு. இதெல்லாம் கையில வச்சுட்டு நான் உள்ள போறேன், கூடத்துக்கு, ஆய்வு கூடத்துக்குள்ள போறேன். இப்போ அங்க போன பிறகு முன்முடிவுகள் படி இல்லாமல் வேற ஏதோ புதுசா நடக்கும். அப்போ இந்த சூழலை நான் என்ன செய்யணும்? எதிர்கொள்ளணும். ஓ, அப்போ இது வேற மாதிரி வருதுன்னா அப்ப புதுசா ஒண்ணு வருது, அப்ப புதுசா என்ன வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் கண்டுபிடிப்பு. ஏற்கனவே இருக்கிறதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. அப்ப சயின்டிஸ்ட்ன்றதுக்கும் டெக்னோ கார்ட்ன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தொழில்நுட்ப அறிஞர்னு சொல்றதுக்கும் விஞ்ஞானி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறவன். தொழில்நுட்பம் நடைமுறை, விஞ்ஞானி கண்டுபிடிச்சு நடைமுறைப்படுத்தவன் தொழில்நுட்ப நிபுணர்னு சொல்லுவீங்க நீங்க. அப்ப இந்த விஞ்ஞானியை உருவாக்குவதற்கான ஏரியா தான் இந்த போர்டு எக்ஸாம், இந்த கிளாஸ் ரூம். அங்கிருந்து என்னை புடுங்கி எடுத்து என்ன சொன்னீங்க? நீ எதையும் சிந்திக்காத, நான் கொடுத்ததுல 4ல 1 டிக் பண்ணுன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? ஒரு கேள்விக்கு நீங்க கொடுத்த 4 ஆன்சர்ல 4 விடையில 2 விடை கரெக்டா, 2 விடை கரெக்ட்.
4ல 2.
4 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல ABCD 4 கொடுத்தாங்கல்ல, அதுல AO BO CO DO 4ல ஏதாவது ஒண்ணுதான் கரெக்ட்னு சொல்லி வச்சீங்களா எனக்கு?
எஸ். ஆமா, ஆமா.
ஆனா இப்ப என்ன பண்ணிருக்கிறீங்க? AO CO அல்லது BO DO ஏதோ 2 கரெக்ட். அப்ப ஒரே கேள்வி, அந்த கேள்விக்கு 2 கரெக்ட். இப்ப அந்த கேள்வி எடுத்தவனுக்கெல்லாம் நான் மார்க் கொடுத்துட்டேன், ஃபுல் மார்க் கொடுத்துட்டேன்றீங்க. நீங்க என்ன எப்படி டார்ச்சர் பண்ணீங்க? அப்படி சான்ஸே இல்லைன்னு சொன்னீங்க. அப்படி சான்ஸே இல்லைன்னு ப்ரிப்பேர் பண்ண உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ல இப்படி ஒரு நீங்க சொன்னதின்படி கொஸ்டின் பேப்பர் பிழை தானே?
இப்ப இந்த கொஸ்டின்ஸ வந்து தனியா லிஸ்ட் பண்ணுவாங்களா? இல்ல எல்லாமே காமன்ல அதுவும் நடு நடுவுல இருக்குமா சார்?
இல்ல, ஒரு கேள்வியில மட்டும் இந்த ஆண்டு இது நடந்திருக்கு.
ஒரு கேள்விக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி இந்த ஆண்டு ஒரே ஒரு கேள்வியில இப்படி நடந்ததாகவும் அதற்கு அவங்க வந்து மதிப்பெண் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. 2 விஷயம் இந்த வாட்டி நடந்திருக்கு. ஒண்ணு, நேரம் இழப்புக்காக மதிப்பீடு கொடுத்திருக்காங்க.
அதுதான் இந்த 1000.
ஆனா இதற்கு முன்பெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல 1.5 மணி நேரம் கழிச்சு பேப்பர் கொடுத்ததெல்லாம் இருக்கு. ஆனா அப்பெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல. இப்ப திடீர்னு கொடுக்குறாங்க.
ஏங்க எப்ப லேட்டா பேப்பர் கொடுத்தா என்னங்க பண்ணுவோம்? கூட அரை மணி நேரம் கொடுப்போங்க.
நேரம் கிரேஸ் டைம் கொடுப்பாங்க.
பையனை டெஸ்ட் பண்ண மாட்டோங்க. பையனை வந்து நம்ம வந்து 10 மணிக்குன்னா 9:45 வந்துருவோம், கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துரும்னு சொல்லுவோம்.
எஸ். ஆமா.
அதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்லாம் திறக்க மாட்டாங்க.
எஸ்.
10 மணிக்கு எக்ஸாமுக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அவன் வந்துருவான்.
ஆமா.
அந்த அங்க அப்ப கூட மன அழுத்தம் இருக்கக்கூடாதுன்னு இப்ப என்ன பண்ணிட்டோம்னா, முதல்ல 10 மணிக்கு அவன் உள்ள வந்துட்டான்னா, 9:45 உள்ள வந்துட்டான், 10 மணிக்கு ஹாலில் ஆரம்பிக்கிறான்னா, வாரிய தேர்வில் நம்ம என்ன பண்றோம், 10 மணிக்கு முதல்ல கொஸ்டின் பேப்பர் மட்டும் கொடுக்குறோம், ஆன்சர் பேப்பர் கொடுக்க மாட்டோம்.
10 நிமிஷம் படிங்க, அதுக்கப்புறமா.
10 நிமிஷம் படிங்க, அதை ஆசுவாசப்படுத்திக்கோ, எதை எழுதணும் எதை எழுத வேண்டாம் நீயே முடிவு பண்ணிக்கோ.
எஸ். ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி நடைமுறைக்கு வந்துருச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு என்ன செய்றீங்க நீங்க வந்து விடைத்தாளை வந்து கொடுக்குறீங்க, அவன் விடை எழுத ஆரம்பிக்கிறான்.
ஆமா.
இதெல்லாம் எதுக்காக? ஒரு சமநிலைக்கு கொண்டு வரது. அவன் என்ன சூழல்ல வந்தானோ, எப்படி வந்தானோ, ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையா இருந்தாலும் அந்த மனநிலையை சமநிலைக்கு கொண்டு வந்து சமநிலையில மனநிலையை வச்சதுக்கு அப்புறம் நீங்க கேள்வித்தாளை படி, நீ விடை எழுதுன்னு சொல்றதுதான். ஆனா அங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லாம சித்திரவதை மட்டுமே இங்க நடந்திருக்கு. எப்படிதான் தயார் பண்ணி போனாலும் அங்க ஒரு சித்திரவதை நடந்திருக்கு. அது அத்துணை என்ன சித்திரவதைக்கு உட்படுத்திட்டு சர்வசாதாரணமா நீங்க ஒரு பிழையை செஞ்சுட்டு, அந்த பிழை நான் பிழை செஞ்சுட்டேன் அதனால நான் உன்னைய திருப்பி தண்டிக்கிறேன், நீயே முடிவு பண்ணு, ஏன்னா இன்னொரு எக்ஸாம் எழுத போறியா இல்லையா, நீ திட்டுது, நீ இன்னொரு எக்ஸாம் எழுதலைன்னா இந்த நான் கொடுத்த இந்த இழப்பீட்டு மதிப்பெண்ணை மட்டும் எடுத்துட்டு மற்ற மதிப்பெண் என்னவோ அது மட்டும் தான் உனக்கு அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கு? எனவே நீட்டுக்குள்ள எந்த விதமான நியாயத்தையும் நீங்க எதிர்பார்க்க முடியாது.
இறுதியான
நீட் என்பது ஒரு குளறுபடி, நீட்டே குளறுபடி. எனவே நீட்டே ஒரு சூழ்ச்சி, அது சந்தையின் விளையாட்டுன்னு சொல்லும் பொழுது அதை நிறுத்திவிட்டு, அதை திரும்ப பெற்றுவிட்டு நீங்க வந்து மாணவர்களுக்கு வந்து வாரிய படிப்பு படிக்கிறாங்கல்ல, +1 +2 படிக்கிறாங்கல்ல, அந்த பாடத்தை தரமா கொடுங்க, ஆசிரியர்கள் போதுமான அளவு கொடுங்க, அவர்கள் கற்றல் செயல்பாட்டுக்கு எல்லாம் செய்யுங்க.
எஸ்.
எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசமைப்பு சட்டத்தின்படி, அரசமைப்பின் சட்டத்தின் கூறு 246 கீழ் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டு அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போயிருக்கு. சட்டம் தெளிவா என்ன தெரியுங்களா சொல்லுது? இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களுக்கு ஒரு சட்டம் செல்லுது, ஒரே ஒரு மாநிலம் அது மட்டும் எனக்கு இந்த சட்டம் வேண்டாம், எனக்கு வேற சட்டம் சொல்லுது. அப்படி ஒரு மாநிலம் கேட்டா என்ன செய்யுதுன்றதுக்காக தான் ஒரு விதியை வச்சிருக்காங்க அரசமைப்பு சட்டத்துல.
ம்.
நீங்க திரும்ப திரும்ப என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நீங்க மொத்தம் ஏத்துக்கலன்னா, எல்லாரும் ஏத்துக்கிட்டு நான் மொத்தம் ஏத்துக்கலன்னா என்ன செய்யறதுன்னு தான் அரசமைப்பு சட்டத்தோட கவலை.
அதன்படி விலக்கு கொடுத்துருக்கு.
அது என்ன, நான் அப்படி நான் மட்டும் வேண்டான்னு சொல்லி தமிழ்நாடு மட்டுமே ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த சட்டத்தை செல்லத்தக்கதாக்குவதற்கான வழிமுறை 254 உட்பிரிவு 2 இருக்கு. அதன்படி நீங்க என்ன செய்யணும்? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல் கொடுப்பதற்கான ஒரு வழிமுறையை தவிர கொடுக்க முடியாது என்று சொல்வதற்கான வழிமுறை அல்ல. ஆனால் திரு அமித்ஷா என்ன செஞ்சார்? முடக்கி வச்சிருக்கிறார். 3 வருஷமா, 3 வருஷமா முடக்கி வச்சிருக்கிறார்.
ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த தீர்மானம்.
தமிழ்நாடு அரசுங்க, தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. தமிழ்நாடு அரசிடம் வந்து இது தனிநபர் சார்ந்த பிரச்சனை இல்லைங்க, இது கட்சி சார்ந்த பிரச்சனை இல்லைங்க, வாக்குங்க.
எலெக்ஷன் மேனிபெஸ்டோங்க, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ வச்சு நீங்க மணிக்கணக்கில் விவாதிக்கிறீங்களே, இந்த தேர்தல் அறிக்கை சரியா, இந்த தேர்தல் அறிக்கை சரியா, இந்த தேர்தல் அறிக்கையில் சொன்னது சாத்தியப்படுமா, ஏன் விவாதிக்கிறீங்க? தேர்தல் அறிக்கை செல்லா காசுனா நீங்க விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தேர்தல் அறிக்கை என்பது தேர்ந்தெடுக்கும் வாக்காளனுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கும் இடையிலான ஒப்பந்தம். அது இது covenant, it's a document, it's binding document.
இறுதியான கேள்வியா வச்சிருந்தது என்னன்னா, கல்வி என்பது மாநில உரிமை என்பதில் உங்களுக்கு தீர்க்கமான பார்வை உண்டு. இப்போ நீங்கள் வெளிப்படுத்திட்டீங்க. அதில் வந்து இன்னொன்று என்னன்னா, இப்போ இந்த தேர்வில் கூட மெரிட் லிஸ்ட் வந்து மாநில அரசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாநில அரசு கேட்குது, அந்த விவரங்கள் எத்தனை பேர் தேர்வு எழுதுனாங்கன்ற விவரங்கள் கூட இல்லை அப்படின்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசு சொல்லுது.
ஒரு சந்தையிடம் கல்வியை ஒப்படைத்தால் நீங்க என்ன செய்யணும்ன்றது சந்தை தான் தீர்மானிக்குமே தவிர அரசு எங்க எங்க ஓடி வருதுன்னு கேட்டா சந்தையை காப்பாற்றுவதற்கு தான் ஓடி வந்திருக்கு.
தர்மேந்திர பிரதான் அவர்கள் எந்த பிரச்சனையும்
தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன செய்திருக்கணும்? நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில இப்படி ஒரு தவறு நடந்திருக்கின்றால் இது எங்களுக்கு அதிர்ச்சி தருகிறது, இப்படி ஒரு தவறு நடந்திருக்க கூடாது, எப்படி நடந்தது என்று நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு தானே வரணும். தவறு செய்தவர்கள் மீது நாங்கள் தண்டிக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லணும். எதையுமே சொல்லாம அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தை என்ன? இது தவறு செய்ய வாய்ப்பே இல்லாத அமைப்புன்னு சொல்றாரு என்டிஏ.
எந்த விதமான லீக்கேஜுமே இல்லை அப்படின்னு
எந்த லீக்கேஜ், எந்த தவறையும் செய்வதற்கு வாய்ப்பற்ற அமைப்பான். அப்படி ஒரு அமைப்பு உலகத்தில் இருக்கா? எந்த தவறும் செய்வதற்கு ஒரு வாய்ப்பற்ற ஒரு அமைப்பு, ஒரு அமைப்பை வச்சிருக்கிறீங்களா? எப்படி அப்படி ஒரு முன்முடிவை உங்களால சொல்ல முடியுது? ஒரு தவறு நடந்து குற்றச்சாட்டு வந்த உடனே இப்படியான ஒரு முன்முடிவை உங்களால கொடுக்க முடியுதுன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் முன்னாடி தெரிஞ்சிருக்கா? ஆக சந்தையை காப்பாற்றுவதுதான் உங்களுடைய ஒரே பணியை தவிர உங்களுக்கு மக்கள் நலன் சார்ந்து இல்ல நிரூபணம் ஆயிருச்சு. எனவே தமிழ்நாடு அரசு இயற்றி இருக்கக்கூடிய அந்த சட்ட மசோதாவிற்கு நீங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதலை உடனடியாக பெற்றுத் தருவதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நீதியாக அமையும். இந்தியா முழுக்க நீட்டை விலக்கிக் கொள்வதுதான் இந்திய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதியாக இருக்க முடியுமே தவிர நீட்டை வைத்துக் கொண்டே நீட்டில் இந்த நிவாரணமா அந்த நிவாரணம்னு கேட்டீங்கன்னா எந்த நிவாரணத்துக்கும் வாய்ப்பில்லை.
எங்களோட இந்த நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய தெளிவான கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.